Hi friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil season 9 day 62 weekend episode.
ஒண்ணுமே இல்லாத ஒரு பக்கெட்டை வச்சுக்கிட்டு இந்த ஹோல் எபிசோட்டையே இன்னைக்கு முடிச்சுட்டாங்க. அதுவும் அந்த பக்கெட்டு ஒரு மேட்ரே இல்லை, அந்த மேட்ரு இல்லாத ஒரு விஷயத்த பெரிய மேட்டரா ஆக்குனாங்க. அது ஒரு மேட்டர்னு இன்னைக்கு vijay sethupathi சார் வந்து அதை வச்சு ஒரு எபிசோடையே முடிச்சுட்டாரு. இது வந்து கேட்குற நம்ம அதை அந்த ப்ரொமோவை பார்த்துட்டு எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி நம்ம தான் கேரன்னு சொல்லணும்.
எவ்வளோ ட்ராமேட்டிக்காக இருந்தது ரம்யா பண்ணதெல்லாம் எப்படி?
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்குள்ள எபிசோடுக்கு போவோம். ஸோ எடுத்தோடனே ஃப்ரைடே எபிசோட்ல அதாவது விக்ரம் போய் வியானா கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருந்தாரு, சாரி கேட்டுருமா அப்படின்ட்டுன்னு.
வாங்க. ஆமாம், சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாரா?
அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த கலவரத்துக்கெல்லாம் மெயின் கல்பிரிட் வந்து பாருன்னு.
அப்புறம் மெயினாக ஆரம்பித்து வச்சது அவங்க தான் ஆரம்பித்து வச்சுருக்காங்க பாரு. அப்புறம்
அதாவது பாரு வந்து விக்ரம இந்த கேம் பிளாட்ல இன்னைக்குதான் இந்த கதைக்கே ஒரு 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 தெளிவு கிடைச்சிது.
ஒரு கிளியர் பிக்சர் வருது.
அந்த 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 கேம்ல அவங்க விளையாண்டுகிட்டு இருந்தாங்களே அந்த ஒரு டாஸ்க்ல. ஸோ அதாவது விக்ரம் வந்து அந்த நகை மின்னிக்கே உட்காந்து குத்த வச்சு உக்காந்துருக்காரு அப்படின்ற இதுல. ஸோ பாரு தான் இந்த பிளாட்டை போட்டாங்க, இந்த கேம் பிளேவை போட்டு விக்ரம அந்த இடத்துல இருந்து வெளியாக்குறதுக்கு. ஸோ அவரு வந்து ஒரு அட்வைசரா இருந்தாரு இந்த வீட்டு தலைக்கு, ரம்யாவோட தலை பொறுப்புல அவர் வந்து ஒரு அட்வைசரா இருந்ததுனால தலை ரம்யாவை யூஸ் பண்ணி அவரை வந்து அந்த இடத்த விட்டு நகர வைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பிளான் போட்டாங்க. ஆனா இது வந்து இப்படி ஒரு கலவரத்துல
டிஃப்ரெண்ட் இன்னொரு டிஃப்ரெண்ட் ட்ராக்ல ஓடுன்னு எதிர்பார்க்கலாம் அவங்க. அப்படி இல்லை, அந்த சத்தமெல்லாம்
யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இந்த பிளாட் வந்து ரம்யாவுக்கும் தெரியும், வியானாவுக்கும் தெரியும். ஆனா வியானா வந்து எதுக்கு இதை அப்படியே திசை திருப்பி விட்டாங்க, எங்கடா அவங்க வந்து கேரக்டர்ல ஒழுங்கா பண்ணலையே, ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து ஒன்னு ஸ்கோர் பண்ணிடலான்னு யோசிச்சிருக்காங்க போலக்கு தனியா போய். அது வந்து அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் ஃப்ரெண்ட், இன்னைக்கு வந்து அந்த ஒரு பக்கெட்டு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துருச்சு. அதாவது சேது சார் வந்து சொம்பு தூக்கிட்டு வந்து பஞ்சாயத்து தலைவரா நின்று அந்த பக்கெட் வச்சே தீர்த்து வச்சுட்டாரு. அதான் அதுக்கு அப்புறம் வந்து நடந்த விஷயத்தங்கெல்லாம் பார்ப்போம். அதாவது
அதுதான் ஃப்ரைடே வந்து அது மட்டும்தான் நடந்தது. அது ஃபுல்லாக அந்த சாரி கேட்கறது இது கேட்கறது அப்போ தான் தெரிய வருது. அதுலேயே வந்து டிஸ்அக்ரிமெண்ட் வந்துருச்சு பாருக்கும் ரம்யாவுக்கும். ரம்யாவுக்கு ஆக்சுவலி உண்மையிலேயே அவங்க வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் இந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் டோட்டலாக பாரு வந்து எப்படி அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க வந்து எப்படி ஒரு பிட்டு போட்டிருக்காங்க, நான் வந்து ஏந்திரிக்க வைக்கணும் அப்படின்ட்டு இங்கே ஒரு பிளானை போட்டிருக்காங்க. இது ரெண்டையும் அவங்க கனெக்ட் பண்ணி பார்க்கலன்னு தான் தெரியுது. இது அவங்க பேசுகிற விதத்தில் பார்த்தா இதுக்கிட்ட சேது சார்கிட்ட. ஸோ வாங்க அதை பற்றி பேசலாம்.
குடும்பத்தை தேடி வந்த ரம்யா இப்ப இவங்கெல்லாம் மனுஷனா அப்படின்னு தெரியாம நான் இந்த வீட்டை விட்டு போறேன் போறேன் போறேன்னு கதற ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் அவங்க கதற, மறுபக்கம் வியானா அந்த கன்வர்சேஷனை எப்போதும் அவங்களோட ஸ்டைலு தெரியாதா, ஒரு கன்வர்சேஷனை வந்து நின்று பேசி முடிக்க மாட்டாங்க, அப்படியே பாதியிலே கோச்சிட்டு ஓடிட்டு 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 போவாங்க.
அப்படியே ஓடிடுவார்.
அதே மாதிரி ஓடி போய் ரொம்ப நேரம் டைம் எடுத்து, அதாவது அவர் கணக்குல டைம் எடுத்து யோசிச்சுட்டு அப்புறம் ஓகே நம்ம தான் செஞ்சது தப்பு அப்படின்ட்டு வந்து யாருக்கிட்ட, விக்ரம் கிட்ட டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஏங்க விக்ரம்
டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலி அவங்க எல்லாத்துக்குமே ரியலைஸ் பண்ணிட்டு இந்த வாட்டி நிஜமாவே, அதாவது மனசுல இருந்து சாரி கேட்டாங்க. ஆரம்பத்துல வந்து விக்ரம் கெஞ்சி சாரி கேட்க சொன்னாரு. ஆனா இப்ப அவங்களே ஃபைனலா நிஜமா தப்ப உணர்ந்து சாரி கேட்டாங்களா. ஸோ அதோட அந்த ஃப்ரைடே எபிசோட் முடிஞ்சு. ஸோ இப்ப வந்து சேது சார் வந்து எடுத்தோடனே என்ன சொன்னாரு, பக்கெட் ஸ்டாரியை யார் ஸ்டார்ட் பண்றா அப்படின்ட்டு பாரு கிட்ட கேட்டாரு.
அதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட வந்து கேட்டார், என்ன எப்படி இருந்துச்சு இந்த வாரம், எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
அப்பதான்
காது வலிக்குதா? சில பேர் வந்து காதான் வலிக்குது அப்படின்னு, காது வலிக்குது. இவங்க டாஸ்க் செய்ய சொன்னால் ஒரு பக்கெட்டை வச்சு வாரம் ஃபுல்லாக ஓட்டிட்டாங்க, ஒரு பக்கெட்டை வச்சு ஓட்டிட்டாங்க டாஸ்க்கு செய்யாமல் அப்படின்னு. சரி வாங்க போய் கேட்டுருவோம் அப்படின்னு உள்ளே போனாரா, உள்ளே போய் ஆரம்பிச்சார்.
இந்த ஸ்டாரிக்கு டைரக்டரே வந்து பாரு தானே. ஸோ பாருவை வந்து எதிர்த்து கதை சொன்னாரு, கதை சொல்ல சொன்னாரு. ஸோ பாரு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டு இந்த ரம்யாவோட ஆட்டிடியூட் வந்து ரொம்ப ரொம்ப டூ மச்சா இருந்துச்சு. திட்டு வாங்கினதும், அதாவது சேது சார் வந்து கொஞ்சம் அதட்டி பேசினோடனே உடனே சிம்பத்தி கார்டு எடுத்துட்டாங்க, அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அழ ஆரம்பிச்சுட்டு then what she said exactly,
எனக்கு ஒன்றும் தெரியல, எல்லாரும் என் மேலே தப்பு சொல்கிறாங்க, நான் என்ன தான் தப்பாக சொல்கிறாங்க, எல்லாருமே என்ன தப்பாக சொல்கிறாங்க, நான் இங்கே இருக்கல, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு ஒரு ஆரம்பம்.
நான் இங்க இருக்க மாட்டேன், நான் வெளியே போறேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. என்னம்மா என்னம்மா என்னம்மா, ஓகே நான் ஒரு பிரேக் விட்டுட்டு வரேன்ட்டு அவர் போயிட்டாரு. போய் ஓகே நீங்க தாராளமா போங்க, நான் கதவு திறந்து வைக்க சொல்றேன்ட்டு அவர் பிரேக் விட்டுட்டு போயிட்டாரு. அதாவது கதவு திறந்து வச்சிருந்துச்சு. இந்த விஷயத்துல வந்து உடனே அவங்க அழுந்துகிட்டு பாத்ரூம்ல போய் ஒரு டிராமா பண்ணோடனே சென்ட்ரா போய் அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. Even she refuse, initially she refuse to understand. அப்புறம் அதுக்கப்புறம் கேட்டு பேசினதுக்கு அப்புறம் தென் கேமரால போய் ஒரு டிராமா பண்ணாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா,
என்ன சொன்னாங்க, மறுபடியும் நான் போகல, சரி மன்னிச்சிருங்க, என்ன நான் பண்ண தப்பு, சேது சாட்டி மன்னிச்சு கட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து சேது சார் வந்து ஆரம்பிச்சார், ஆமாம் இனிமேல் நான் வந்து இப்படி செய்ய மாட்டேன், இப்படி போகிறேன்.
நான் போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன். ஸோ உங்களோட கருத்து இதை பத்தி என்ன?
ஒழுங்கா ரொம்ப திங்க் பண்ண, ப்ராப்பராக திங்க் பண்ணி எதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படியே குருட்டாம் போக்கா என்ன வருது என்ன தோணுதோ அப்படியே அலசி ஆராய்ப்புன்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி அதை பார்க்காம அப்படி அப்படியே சொல்லிட வேண்டியது. அப்புறம் வந்து ஏதாவது பிரச்சனைனா ஒன்றும் ஹேண்டில் பண்ண தெரியல, எல்லாம் மாட்டிக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு இன்டெலிஜென்ட்டாக டிசிஷன் எடுக்கிறதில்ல அவங்களுக்கு. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படியே என்னோ தானோ ஏதாவது செஞ்சால் உடனே அதை யோசிக்காமல் அப்படி அப்படியே செஞ்சிடுறது அந்தந்த இடத்துல.
ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேரு தான் தகுதி தராதரம்னு நம்ம நாள்ல எல்லாரும் வந்து இந்த திவாகரை போட்டு அடிச்சோம்ல, தகுதி தராதரம்ன்ற வேர்டை யூஸ் பண்ற எல்லாம் வந்து அதை வந்து காஸ்ட்டு சம்மந்தமே இல்லாத எது எதுக்கோ கொனெக்ட் பண்ணாங்க. ஆனா உண்மையா பார்த்தா தகுதி தகாதரம் தான் இன்டெலெக்சுவல். ஒரு விஷயத்த நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், எப்படி வந்து அது இன்டெலெக்சுவலான பார்வையில வந்து பார்க்குறோம், அதை எப்படி ஹேண்டில் பண்றோம், அதுதான் வந்து தகுதி தகாதரம்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும்
ஸோ இந்த ஷோக்கு கண்டிப்பா நிச்சயமாக தகுதி தகாதரம் பார்த்து தான் ஆளை எடுக்கணும். அதை பார்க்காம எடுத்த மேலதான் இந்த bb9 வந்து இந்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. சிது சார் சொன்ன மாதிரி 60 நாளா வச்சு இன்னமும் ஒவ்வொரு வாரமும் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் பிக்பாஸ் வந்து அவங்களுக்கு லெக்சர் எடுத்தே ஆகணும்.
டாஸ்கே புரிஞ்ச மாட்டேன். இன்னொன்று வந்து நான் நினைக்கிறேன், அந்த ரம்யா வந்து போன வாரம் என்ன சொன்னாங்க அந்த டாஸ்கில் வந்து, நான் யாரோட சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன், பாருவோட சேரணும் அப்படின்னு போன வாரம் சொன்னாங்களா? ஸோ பாரு வச்சு சரி ஓகே, அப்பயே ஒரு மாதிரி பாரு பார்த்தாங்க, சரி ஈஸியாக மாட்டி விட்லான்னு அவங்க நினைச்சாங்களா தெரியல. பாரு அவங்க ஒரு பிளான் வந்து கடைசியாக இதில் மாட்டி பில் என்னது பலியாடானது. இன்னைக்கு வந்து அந்த பக்கெட் மேட்டரில் ரம்யா தான் இன்னைக்கு பலியாடாயிட்டாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இது பலியாடே இல்லை, இதெல்லாம் பலியாடே இல்லை. She knows what she is doing, she understand. Maybe அவங்க வந்து அந்த உடம்பு சரியில்லைன்ற இடத்துல அதுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அனலைஸ் பண்றதுக்கு வந்து அவங்களுக்கு நாலேஜ் இல்லை, இன்டெலெக்சுவல் பத்தாம இருந்திருக்கலாம். But I'm 100% sure she knows what's happening. Okay, another thing, I really disagree with Bigg Boss decision for keeping her in. எப்ப அவங்க வந்து ஒரு ஷோக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம, ஒரு ஹோஸ்ட்டுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம, பிக் பாஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம, இது என்ன பிளே கிரவுண்டா, என் இஷ்டத்துக்கு நான் வருவேன், என் இஷ்டத்துக்கு நான் போவேன்னு சொல்லிட்டு எல்லாம் சைனு அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணி தானே வந்திருக்காங்க. ஒரு சபையில ஒரு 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 ரியாலிட்டி ஷோ நடக்கும் போது ஒரு ஹோஸ்ட் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னே தெரியல.
பேசணும் அது தெரியவே இல்லை. அது
எதுக்கு இவங்களை வந்து இவங்களுக்கு இவ்வளோ சலுகை கொடுத்து பிக் பாஸ் இன்னமும் அவங்கள வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. இதே நான் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தினேன்னா I will ask to get out, walk out அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன்.
ஆமாம், அது வந்து என்னன்னா அவங்க அப்படி செஞ்சு அந்த வந்து சொல்லியிருக்கவே கூடாது. அது வந்து எப்படி எவ்வளோ நம்ம எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நம்ம ஒழுங்காக நம்ம வந்து பேசியிருக்கணும். அப்படி பேசலைன்னா அப்புறம் வந்து சேது சார் மறுபடியும் ட்ரை பண்ண பேசுறதுக்கு ட்ரை பண்ண பார்த்தாரு, அவங்களோட பேச முடியல. அதனால விட்டுட்டு மற்ற ரெண்டு பேர்ட்டையும் போயிட்டு கன்வின்ஸ் பண்ணி எனக்கு புரிய வச்சுட்டாரு. இந்த மேட்ரு யார் தப்பு, அதை போய் நீங்கள் விக்ரம் மேலே செஞ்ச தப்பு யார் தப்புன்னு கிளியர் வச்சுட்டாரா, கிளியராக ஆக்கிட்டாரு. இப்போ தான் மேடத்துக்கு வருது, அவங்க வந்து ஒழுங்கா அனலைஸ் பண்ணல அப்படின்னு அவங்க வந்து ஒரு சாரி போட்டாங்க.
ஸோ கடைசியா இன்னைக்கு தட்ட தெளிவா தெரிஞ்சிருச்சு. அந்த கருப்பாடு அந்த ஸ்டேட்மெண்ட் போற போக்குல அந்த ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டு போன அந்த கருப்பு ஆடு யாருன்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம்.
அதாவது நம்ம அரோராக்கா தான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க சொன்ன விதம் வந்து நோக்கம் அந்த பாணி வந்து வேற வேற ஒரு இது, அதுல ஒரு எந்த ஒரு தப்பான ஒரு இதோ இல்லாத மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்ன விதம். ஆனா அதை வியானா வந்து அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் போய் சொன்ன விதம் வந்து கம்ப்ளீட்லி வந்து தப்பா தான் இருந்துச்சு.
ஆமாம்.
அப்புறம் வந்து சாவடியா அவர் கேட்டாரு, சரி சார் ஒரு விஷயம் கேட்டாரு தெரியுமா, சாவடியா இருந்துச்சு. நேத்து மட்டும் அழுணும்னு நினைச்சீங்க, நேத்து அழுணும்னு நினைச்சீங்க, கண்ணீர் வரல. நான் கூட அதை சொல்லியிருந்தோமே, கண்ணீர் வரல, அதை இன்னைக்கு அழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, மாலை மாலையா கண்ணீர் ஊத்துது அப்படின்ட்டுன்னு.
ஆமா.
சரி கண்ணீருடன் சிறு இடைவேளை அப்படின்னு சொல்லிட்டு போனாரா.
அதுல இன்னொன்னு வந்து சேது சார் சொன்னது ரொம்ப இதாக இருந்தது, கரெக்டாக இருந்தது. இது இத்தனைக்கும் வந்து நம்ம தான் பல மீனிங் கொடுக்குற முடிஞ்சு அந்த பக்கெட்ல இருந்து ஒரு துணி தான், அது வந்து ஒரு கிளாத்து தான். நம்ம கிளாத்தை மட்டும் பார்க்க ஏன் பார்க்குறீங்க, என்ன எதா இருந்தாலும் அது ஒரு துணி தானே. அதுக்கு போய் எப்படி இந்த துணி அந்த துணி நம்ம தான் பிரித்து பார்த்து அதுக்கு ஒரு
நேத்து தான் நான் சொன்னேன், அது வந்து ஜஸ்ட் ஒரு பக்கெட், அதுல என்ன மேட்டர், நீங்களும் அதை பெருசா தான் சொல்லிங்க. பாரு தான் கல்பிரிட், பாரு தான் கல்பிரிட். ஆனா பாரு மேல எனக்கு இதுல எந்த ஒரு தப்பும் தெரியல.
ஆமா
She just play a game, she just அந்த மாதிரி ஏதாவது பிளாட் பண்ணாதான்.
அட்லீஸ்ட் என்ன கரெக்ட். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பாரு வந்து என்னன்னா அந்த மேட்ரு முடிஞ்சு வியானா அப்படியே கத்திட்டு வெளியில போய் உட்காந்துட்டாங்க. வெளியில உட்காந்தப்ப என்னன்னா பாரு போய் இன்னும் அவங்களை ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க ஒழிஞ்சு அது வந்து ஒரு ரீசன் சொல்லி அட்லீஸ்ட் புரிய வச்சிருக்கலாம். சரி நீ பண்ற தப்பு, நான் இது ஸ்டார்டட் வந்து என்னோட தான் அப்படின்னா போல பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த விக்ரம் இவ்வளோ டென்ஷன் ஆகி அழுகுறாரு, அப்போ கூட யாருக்குமே அதை சொல்ல தெரியலையே, அதை வந்து சொல்லி அதை முடிக்க தெரியலையே நேற்று வரைக்கும், நேற்று வரைக்கும் இப்போ வந்து சாரி கேட்குற வரைக்கும். அதுதான் என்னோட பாயிண்ட். அவ்வளோ கல் இதாக நெஞ்சமாக இருக்காங்களேன்னு சொல்ல வரேன்.
ஸோ அதை அந்த பிரேக் விட்டதுக்கு அப்புறம் ரம்யாவோட நடிப்பு ஆரம்பம்னு அவங்க போய் ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தாங்க முடியல அவங்களுக்கே, அவங்க தட்டி கொடுத்துக்கிட்டு ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
வந்துட்டு
அப்புறம் பிரேக்குக்கு மேல, ஓ இது இந்த பாயிண்ட் நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த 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 ஃப்ரைடே எபிசோட்லயே வந்து எல்லாரும் பேசி முடிஞ்சோடனே வந்து பாரு போய் வந்து விக்ரம் கிட்ட சொன்னாங்க தெரியுமா, இந்த மாதிரி இது வந்து ஜஸ்ட் அ பிளாட். அது வந்து எனக்கு விக்ரம் ஹேண்டில் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் சொன்னார் தெரியுமா, ஓ அது ஒரு பிளேனா, அது ஒரு பிளேனா, ஓகே ஓகே அது பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்ட்டுன்னு அது வந்து கொஞ்சம் மேச்சுவரா வந்து அவர் வந்து அதை அட்ரஸ் பண்ண விதம் வந்து பாராட்டத்தக்கது.
போயிட்டு வந்து அவர் வந்து என்னன்னா அந்த சட்டை எல்லாரும் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு அதை எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் எப்படி போடுறீங்க, என்ன அது எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்ட்டு.
நானும் என்ன சம்மந்தமே இல்லாம சட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க, பேசுறதுக்கு டாபிக்கே இல்ல இல்ல போலக்கு இன்னைக்கு அப்படின்னு நினைச்சா அப்புறம் தான் சொன்னாரு, உங்களுக்கு கொடுத்த அந்த காஸ்டியூமு, அந்த கதாபாத்திரத்தை வந்து நீங்க எப்படி வந்து செஞ்சீங்க, ஒழுங்கா செஞ்சீங்களான்னு. நம்ம கிருமி கிட்ட முத ஆரம்பிச்சாரு, எந்திரிச்சு கேரள சொல்லுங்க, 3 நாள் கொடுத்ததை எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு.
கிருமி எல்லார்ட்டையுமே சண்டை போடுவாங்க.
கிருமிக்கு வந்து ஒரு வார்த்தை வரல வாயில இன்னைக்கு.
அதான் எல்லார்ட்டையுமே பயங்கர சண்டை போடுவாங்க. நான் வந்து ஒரு ஸ்மார்ட்டு, நான் வந்து அப்படி ப்ரூவ் பண்ணுவேன், இங்கே போய் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படின்னு அந்த கிருமி அந்த எங்கே எங்கேயும் ஓடுனதோட சரி ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் அப்போ. அதுக்கப்புறம் அந்த கிருமியை ரோலே வரவே இல்லை. அதுதான் அப்படியே வாயடிச்சு நின்னுட்டாங்க, எப்படி பதில் சொல்றதுன்னே தெரியல. அடுத்தது விக்ரம் என்ன சொன்னாரு? விக்ரம்
விக்ரமையும் பாருவும் பாராட்டினாரு. ஸோ நேத்து நான் சொன்னேன், பாரு வந்து உண்மையா நல்லா செஞ்சிருந்தாங்க அந்த கேரக்டரை வந்து.
ஆமா
அவங்க அந்த பேசுற அந்த விதம் வந்து எல்லா இடத்துலயும் அவங்க அந்த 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 என்ன சொல்லுவாங்க, அது லாங்குவேஜ் சொல்ல மாட்டாங்க, அந்த ஸ்லாங்ல தான் பேசிக்கிட்டே இருந்தாங்க.
கேரக்டர் அந்த ஸ்லாங் அந்த அந்த
வந்து ஒரு சண்டையில கூட இல்ல ஜாட பேசுற what ever it is, அந்த கேரக்டரை விட்டு வெளியே வரல, அவங்க நல்லா செஞ்சிருந்தாங்க. ஈவன் விக்ரம் கூட அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால தான் நான் சொன்னேன், அந்த யாருக்கு சப்ரிக்கு கிடைச்ச அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து சப்ரியோட பெஸ்டா செஞ்சது வந்து பாரு. ஏன் பாரு கிடைக்கலன்னு. ஆனா சப்ரியை வந்து ஒண்ணு சொன்னாரு பாத்தீங்களா, சப்ரி நீங்க என்ன செஞ்சீங்க, அவர் என்னவோ பெருசா அளந்து அளந்து கதை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஓ இப்படி எல்லாம் நீங்க செஞ்சீங்களா, அதை எங்களுக்கு தான் காட்டல அப்படின்னு நான் தான் சொன்னேன், கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா இது எதுவுமே நாங்க பாக்கல.
சொல்றதுக்கு நல்லா இருக்கு அப்படி சொன்னாரு. வெப்ஜேக்கும் அதே தான் உழைச்சி. நான் வந்து இன்னொரு இன்ட்ரோவேட்னா நீங்கள் போய் இன்ட்ரோவேட்னா அப்படி பேசாமல் உட்காந்துட்டீங்கன்னா உங்கள் கதை எல்லாரும் டாமினண்டாக இருக்கிறப்ப அந்த கேரக்டர் உங்கள் கேரக்டர் பண்ண அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் நீங்கள் டபுள் எஃபர்ட் போட்டு யோசிச்சிருக்கணும். அது இன்ட்ரோவேர்ட்டு சுத்தமாக இன்னும் பார்வையில் உங்களோட ரோலே இல்லை அப்படின்னு.
இவங்களுக்கெல்லாம் கிரியேட்டிவிட்டியே இல்ல.
அப்புறம் வேற யார் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ஒருத்தர் கேட்டார், ஆதிரை கேட்டார்.
ஆதிரை
ஆதிரை வந்து சோகனோட கதையும் ஒன்றும் சொல்லல அவங்களுக்கு, அதுவும் ஒன்றும் இல்லை.
லவ் ஃபெயிலியர், அவங்க வந்து இது பர்சனலா எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
அப்புறம் வினோத்தை பிடிச்சாரு.
ஓ நம்ம என்ன
வினோத்தை வந்து நீங்கள் அட்லீஸ்ட் உங்கள் கேரக்டர்லேருந்து பதில் சொல்லுங்க அப்படின்னா, நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அந்த ஜுவல்லரி நினச்சிக்கிட்டு அப்படின்னு ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணார் அவர். அந்த இதை டூ லேட், அது வந்து காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டாரு.
டூ லேட்,
ஸோ
ஓகே அவங்கள நான் நாளைக்கு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் டாட்டா பாபாய் சொல்லிட்டு போயிட்டாரா. இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு அவர் போனதுக்கு அப்புறம் வியானா மைக்கு போடுங்கன்னு பிக் பாஸ் சொன்னாரு.
ஆமாம்
ஆனா வியானா போய் விக்ரம கட்டி பிடிச்சிட்டு சாரி சொல்லிட்டு அப்படியே ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அப்படியே நின்றுட்டு இருந்தா. நமக்கு கட்டினதே 5 நிமிஷம் இருக்கும் நினைக்கிறேன், அதுக்கு மேலேயும் அவங்க நின்றுட்டு இருந்திருப்பாங்க.
ஆமாம்,
மேபி வியானா அவங்க விக்ரம கட்டி பிடிச்சிட்டு ஒரு டெடி பேர் மாதிரி ஃபீல் பண்ணாங்க போலக்கு. அப்படியே அந்த பொசிஷன்லயே ரெண்டு பேருமே இருந்துட்டு இருந்தாங்க.
இவர் எந்த பக்கம் இப்படி தட்டை வச்சுக்கிட்டு இருந்தாரா, தட்டை பிடிச்சதோட அவர் நிற்கிறாரு. அவங்க நான் நினச்சேன் என்னடா அது வீடியோ ஃப்ரீஸ் ஆயிடுச்சோ, ஃப்ரோஸ் ஆயிடுச்சு, ஃப்ரீஸ் ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சேன்.
அத
ஃப்ரேம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் அவர்
பிக் பாஸ் நினைச்சிருப்பாரு. ஐயோ இல்ல, பிக் பாஸ் வந்து பைக் போட சொன்னதையே மறந்து மெய் மறந்து அவரும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு நினைக்கிறேன். அப்படிதான் நடந்துச்சு. இப்ப ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உள்ள பட்ஜெட், இன்னைக்கு உள்ள எபிசோட்டு ஒரு பக்கெட்டை வச்சு இந்த ஹோல் எபிசோட்டையும் பேசி முடிச்சுட்டாங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.
பாய்.